Example 8.27, two dice are rolled together. Find the probability of getting a doublet or sum of the faces as 4. அப்போ ப்ராபபிலிட்டியில் என்ன கேட்குறாங்க? டபுளெட் அப்படின்னா 1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 அப்படின்றத டைஸில் வரும் இல்லைங்களா? அடுத்தது sum of the faces of a 4 அப்படின்னா 1 + 3, 3 + 1, 2 + 2, புரியுதுங்களா? அதுமாரி வர நம்பரை தான் நம்ம ஃபேஸஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இங்கே நம்ம இங்கே பார்க்கக்கூடியது என்னது? When the two dice are rolled together, ஒரே சமயத்தில் ரெண்டையும் போட்டு என்ன செய்கிறோம்? ரோல் பண்ணி போடுறோம். There will be அப்போ 6 into 6 equal to 36 outcomes வரும். ஏன்னா ஒரு டைஸில் 6 இருக்கும், இன்னொரு டையில் 6 இருக்கும். அப்போ 6 6 எவ்வளவு? 36 அவுட்கம்ஸ், அதனுடைய வெளிப்பாடுகள் அதாவது சொல்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ அவுட்கம்ஸ் இவ்வளோ வருது. Let S to be the sample space. அப்போ எஸ் சாம்பிள் ஸ்பேஸ்னால் நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? தென் என் ஆஃப் எஸ் எவ்வளவு? 36. அதுதான் டோட்டல் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இந்த சம்மை பொறுத்த வரைக்கும். புரியுது இல்லைங்களா? Let A be the event at doublet. Doublet அப்படின்னம்னா முதலையே சொன்னோம், A equal to set of 1 1 2 2 3 3 4 4 5 5 6 அப்படின்னு செட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம். அப்போது 1 2 3 4 5 6 அந்த செட்டுக்குள்ளே எவ்வளோ இருக்குது? 6 அப்சர்வேஷன் இருக்குது. அதுதான் n of A, cardinality of A எவ்வளோ வருது? 6 அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். Let B to be the event getting face of sum, face sum 4 வருது அப்படின்னம்னா நம்ம என்ன சொன்னோம்? சம்முன்னு சொன்னாலே நம்மளுக்கு தெரியும், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். கொடுத்துருக்கிற sum B equal to set of 1 + 3 4 வருது இல்லைங்களா? அப்போ 2 + 2 4 வருது இல்லைங்களா? 3 + 1 4 வருது இல்லைங்களா? அப்போது அந்த 36 அப்சர்வேஷனில் இந்த 3 அப்சர்வேஷனை தான் நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற டைஸ்லேயும் ரெண்டாவது இருக்கிற டைலையும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 4 கிடைக்கும் அப்படின்ற கான்செப்டை புரிஞ்சுக்கிறோம். அப்போ என் ஆஃப் பி எவ்வளோ வருது செட்டுக்குள்ளே? 1 2 3. அந்த 3 தான் cardinality of B equal to 3. அப்போது நம்ம இதிலிருந்து என்ன நம்மளுக்கு தெரிய வருது? இங்கே தர்ஃபோர் ஏ இன்டர்செக்ஷன் பி, ஏன்றதுல கண்டிஷன் என்ன வருது? The A to be the event of doublet. பின்றது என்னது? Event of getting face sum is 4. அப்போது இது ரெண்டுத்துக்கும் காமனாக எது வருது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே டபுளெட்டில் பார்த்தீங்கன்னா 2 2ன்றது நம்மளுக்கு இங்கே வருது இல்லைங்களா? அப்போ பியில் பார்க்கும்போது இங்கேயும் 2 2ன்றது வருது, 2 + 2 4 அப்படின்ற ஒரு கண்டிஷன். அப்போ இதுவும் இதுவும் தான் ஏ பியில் காமனாக இருக்குது. அதை தான் இங்கே எடுத்து ஏ இன்டர்செக்ஷன் பி, ஏ இன்டர்செக்ஷன்னா ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்கிறது.
அப்போ செட் ஆஃப் 2, 2 இல்லைங்களா? அதுதானே நம்மளுக்கு இருக்குது டபுளெட்டில். அப்போது அந்த கண்டிஷன் வந்தவுடனே n of A intersection B ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்கிறது எவ்வளோ செட்டில் இருக்குது? ஒரே ஒன்று தான் இருக்குது, அது 2 2. அதை மட்டும் நம்ம இங்கே போட்டுட்டோம். Then n of A equal to 6 observation நம்மளுக்கு தெரியும். N of B equal to 3ன்றது நம்மளுக்கு தெரியும். N of A intersection B equal to, இப்போது இங்கே கொடுத்துருக்கிற P of A, அதாவது probability of A equal to n of A by n of S அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அதாவது favourable by total number of observation. அப்போ என் ஆஃப் ஏன்றது ஆல்ரெடி 6 நம்மளுக்கு தெரியும். 6 டோட்டல் எவ்வளவு? 6 into 6 N of S எவ்வளோ வரும் நம்மளுக்கு? 36 அப்படின்றது நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அதை தான் நம்ம முதலே பார்த்தோம் இல்லைங்களா? 36 அப்படின்றத 36ஐ பார்த்துருக்கோம். அப்போ என் ஆஃப் எக்ஸுக்கு என் ஆஃப் எஸ் பதில் 36 போட்டுடணும். ஃபேவரபிள் எவ்வளவு? 6 அது போட்டுடணும். ஏ என்னது? ஈவெண்ட் have a டபுளெட்டாக வருது இல்லைங்களா? அடுத்தது என் ஆஃப் பி அப்படின் போது என்னது? Event getting a face sum is 4 அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஃபேஸ் சம் எவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு பார்க்கும்போது 3 தான் வருது. N of B equal to எவ்வளவு நம்மளை பொறுத்த வரைக்கும் 3 இல்லைங்களா? அந்த 3யை தான் தூக்கி இங்கே போட்டு 3 by total number of observation எவ்வளோன்னு போட்டிருக்கோம், 36 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். புரியுது இல்லைங்களா? அப்போ P of B equal to n of B by n of S, அது ப்ராபபிலிட்டி வேல போடும்போது 3/36 அப்படின்னு போட்டுடுறோம். அதேமாரியே நம்ம P of A intersection B is equal to n of A intersection B by n of S அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏ இன்டர்செக்ஷன் பின்னா நம்ம ஆல்ரெடி என்ன கண்டுபிடிச்சோம்? N of A intersection B equal to எவ்வளோ வருது? 1ன்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்போ 1 by total number of observation எவ்வளவு? 36. அப்போ 1/36. புரியுது இல்லைங்களா? இது எல்லாம் நம்ம இங்கே எடுத்து எழுதிட்டோம். அப்போது therefore the P is getting a doublet or a total number of a 4 அப்படின்னு கேட்குறாங்க. அதை தான் P of A union B ரெண்டுமே ரெண்டு பி ஆஃப் ஏவோட கண்டிஷன் டபுளெட்டாகவும் டோட்டல் நம்பர் ஃபேஸ் வந்து வேல்யூ 4 வருது, அது பியோட வேல்யூ. ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது ஏ யூனியன் பி அப்படின்றத நம்ம போட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு தெரியும் P of A union B equal to P of A plus P of B minus P of A intersection B அப்படின்றது நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், அடிஷன் தியரம் ஆஃப் அ ப்ராபபிலிட்டியில் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்போ பி ஆஃப் ஏவோடது எவ்வளவு? 6/36 plus P of B எவ்வளவு? 3/36 minus P of A intersection B எவ்வளவு? 1/36 அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம எழுதிடுறோம் சம்முக்கு தகுந்த மாரி. இப்போது அடுத்தது என்ன பண்ணுறோம்? இங்கே நம்மளுக்கு எல்லாமே எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? எல்லாமே 36 36 டினாமினேட்டர் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடுறோம்? இந்த 36 எல்லாம் கீழே இங்கே காமனாக போட்டுடுறோம். 6ஐயும் 3 ஆட் பண்ணுறோம், என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 9 கிடைக்கும். அதிலிருந்து -1 இல்லைங்களா? அந்த 1ஐ போட்டுடுறோம். இப்போ 9லேருந்து 1 போச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 8ன்றது கிடைக்கும் பை 36 இல்லைங்களா? அப்போ 8/36ன்னா அதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்?
1 8 are 8, 2 8 are அப்படி நம்ம போட்டுக்கிட்டால் 4 டேபிள்ஸில் போட்டுக்கலாம். 4 டேபிள்ஸில் போகும்போது என்ன ஆகிடும் உங்களுக்கு? 2 டைம்ஸ் போகும், 36 வந்து 9 டைம்ஸ் போகும். அப்போ P of A union B equal to 2/9 இல்லைங்களா? Hence the required probability is எவ்வளோ வரும்? 2/9 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் நம்மளுடைய ஆன்சர். அதாவது getting a doublet or a total number of a 4க்கு தான் 2/9ன்ற ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்குது. புரியுது இல்லைங்களா?